அதாவது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சமீபத்தில் தூய்மை பணியாளர் பத்மா அவர்களை சந்தித்து பேசியிருந்தாங்க இல்லையா? அப்போவே பத்மா அவர்களுக்கு ஒரு தங்கச்சங்கிலி பரிசாகவும் வழங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் பண்ணியிருக்காங்களாம். அதாவது மாதம் மாதம் பத்மா அவர்களுக்கு 10,000 ரூபா கிடைக்கும் வகையாக வழிவகை செஞ்சுருக்காங்களாம் தலைவர் Rajinikanth அவர்கள். இதை வந்து பத்மா அவர்களே அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்திலேருந்தே நானும் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். தலைவர் யாருக்காவது உதவணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாதம் மாதம் கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு வருமானம் வர மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி அதிலேருந்து அவங்களுக்கு மாதம் மாதம் இவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்ம என்ன தான் மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாலும் அது எல்லாருக்குமே அந்த கொடுக்குற நேரம்தான் அந்த அமௌண்ட்டு கையில் இருக்கும். மற்றபடி அது எப்படி செலவாகுது அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் இந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு வருது அப்படிங்கும்போது அது ஒரு சம்பளம் மாதிரி அது ஒரு சைடில் வரும்போது அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த மாதிரி உதவியை தலைவர் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, பல வருடங்களாக பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.